வணக்கம் நண்பர்களே, உணவூட்டும் தோட்டத்திற்கு மீண்டும் உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நேற்று தாங்க நம்ம தோட்டத்தில் வந்து இந்த இந்த பாத்தியில் வந்து நம்ம வந்து ஒரு மூணு வகையான விதைகளை வந்து நடவு செஞ்சுட்டு போயிருந்தோம். அதாவது இந்த புளிச்சக்கீரை, சிகப்பு முள்ளங்கி, அப்புறம் பாலக்கீரை, இந்த மூணு விதைகளை வந்து நம்ம வந்து விதைச்சிட்டு போனோம் விதைச்சிட்டு போனோம். இப்போ நீ காலைல வந்து பார்க்கும்போது மொத்த கோழிகளை மொத்தத்தையும் வந்து செதைச்சிட்டு இருக்குதுங்க. அந்த பாத்தியே மொத்தம் செதைச்சிட்டு இருக்குது. நேற்று விதைகள் போட்டு தண்ணி விட்டு போயிட்டு இருந்தோம். பார்த்தோன்னா இன்னைக்கு காலைல வந்து பார்க்கும்போது மொத்தம் கோழிகள் வந்து நல்லா செதைச்சி விட்டுக்குதுங்க. கொஞ்சம் மனசே கஷ்டமாயிடுச்சு. நேற்று தான் கொஞ்சம் போட்டோம். இப்போ விதைகள் இருக்கா இல்லையான்னு தெரில. நம்ம வந்து பாத்தி கட்டி விட்டு பார்ப்போம். நேற்று வந்து வீடியோலாம் எடுத்து வச்சுருந்தோம், விதைகள் போடுறது, இந்த பாத்தி கட்டி விதைகள் போடுறது எல்லாத்தையும் இன்றைக்கி அப்லோட் பண்ணலான்னு பார்த்தோம். அதுக்குள்ளே வந்து இப்படி ஆயிடுச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. பார்ப்போம், இந்த பாத்திகள் அப்படியே கட்டி விடுவோம். கட்டி விட்டு இருக்கிற விதைகளாவது வருதான்னு பார்க்கணும். பார்த்துட்டு நல்லா வந்துச்சுன்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதே போல் இன்றைக்கி ஈவினிங் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்ம தோட்டத்தில் வந்து இந்த ட்ரே வாங்கியிருக்கோம். அந்த ட்ரேயில் வந்து சில விதைகளை வந்து நம்ம போட போகிறோம். இந்த நெய் மிளகா விதை, அந்த மாதிரி சவுக்கு, அந்த விதைகளை நம்ம வந்து போட போகிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது இருக்கிற அந்த பூச்செடியெல்லாம் காஞ்சிச்சு, அதெல்லாம் தூக்கிட்டு நம்ம வந்து திருப்பி மேட்டு பத்திகளை ரெடி பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த சிகப்பு வெண்டை, தக்காளி, அந்த விதைகள்லாம் வந்து திருப்பி போட போகிறோம். பார்க்கலாம் எந்தளவுக்கு இடம் இருக்கோ அந்தளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற இடத்துல வேறு என்ன பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து பிளான் பண்ணலாம். பார்க்கலாங்க. இந்த பாருங்கள், இதிலே பார்ப்பீங்க நம்ம நேற்று போட்டது இது வந்து பாலக்கீரை விதை நேற்று போட்டோம். இப்போ மேலே அப்படியே தான் இருக்குது. ஸோ பாத்தி கட்டி விடுவோம், எந்தளவுக்கு வருதான்னு பார்ப்போம். பார்ப்போம் விதைகளுக்கு வந்து மண் இருந்தால் போதும், அது வந்துடும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருதுன்ட்டு. இவ்வளோதாங்க. ஆக்சுவலாக நேற்று வீடியோ ஃபுல்லாக ரெடி பண்ணி வச்சுருந்தோம், விதைகள் போடுறது எல்லாத்தையும். அதை அப்லோட் பண்ண முடியல. பார்க்கலாம் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு. இந்த மாதிரி தாங்க இந்த பாத்திகள் வந்து அடுக்காக கட்டி நம்ம வந்து இந்த ரோவில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு புளிச்சக்கீரை போட்டிருந்தோம். அடுத்து இதில் பார்த்திங்கன்னா சிகப்பு முள்ளங்கி, அதுலேயும் சிகப்பு முள்ளங்கி போட்டிருந்தோம். அடுத்து பாலக்கீரை, பாலக்கீரை, பாலக்கீரை போட்டு சிகப்பு முள்ளங்கி போட்டு லாஸ்ட்டாக வந்து திருப்பியும் புளிச்சக்கீரை வந்து நம்ம வந்து போட்டிருந்தோம். ஆக்சுவலாக புளிச்சக்கீரை வந்து ஒரு வேலி மாதிரி போடலாம் அப்படின்னு சின்ன கான்செப்ட் மாதிரி போட்டு வச்சுருந்தோம். கடைசியில் எல்லாத்தையும் சிதைச்சி விட்டுச்சு. இப்போ திருப்பியும் கட்டி விட்ருக்கேன். அந்த மாதிரி எவ்வளோ விதைகள் இருக்குன்னு தெரில, இருந்து அது வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். காத்திருந்து பார்க்கலாம் எந்தளவுக்கு அந்த விதைகள் வருதுன்ட்டு. சரிங்க, அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி.